தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் நேற்று மழை வெள்ளம் தேங்கியிருந்த நிலையில் தற்பொழுது உயர்தர மின் மோட்டார் மூலம் மழை நீரை அகற்றி பொதுமக்கள் ஆட்சியர் அலுவலகத்திற்கு மனு கொடுக்க ஏற்பாடு. தூத்துக்குடி மாவட்டத்தில் கடந்த பதினொன்று பன்னெண்டு ஆகிய இரு தினங்களில் பெய்த கனமழை காரணமாக செங்குளம் நிறைந்து வெள்ளம் கரைபுரண்டு ஓடியதால் தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் நுழைவாயில் அலுவலகம் முன்பு உள்ளிட்ட பகுதிகளில் இடுப்பளவிற்கு மழை தண்ணீர் தேங்கியது. இதனால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பணிபுரிந்த பெண் ஊழியர்கள் அனைவரும் பத்திரமாக வீட்டுக்கு அனுப்பப்பட்டு மழைக்கால பணியில் ஈடுபடும் ஊழியர்கள் மட்டுமே பணியில் அமர்த்தப்பட்டனர். இதனைத் தொடர்ந்து நேற்று மழை பாதிக்கப்பட்ட பகுதிகளை தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி கருணாநிதி, அமைச்சர்கள் கீதா ஜீவன், அனிதா ராதாகிருஷ்ணன், மேயர் ஜெகன் பெரியசாமி, மாவட்ட ஆட்சித்தலைவர் இளம் பகவத், மாவட்ட கண்காணிப்பாளர் பிரகாஷ், மாநகராட்சி ஆணையர் மதுபாலன் ஆகியோர் ஆய்வு மேற்கொண்டு மழைநீரை அகற்ற நடவடிக்கை மேற்கொண்டனர். இதனைத் தொடர்ந்து பொதுமக்கள் ஆட்சியர் அலுவலகத்திற்கு இன்று மக்கள் குறை தீர்க்கும் நாள் கூட்டத்தில் மனு அளிக்க வருவதில் சிரமம் ஏற்படும் என்பதால் உயர்தர மின் மோட்டார் மூலம் மழைநீரை அகற்ற மாவட்ட நிர்வாகம் ஈடுபட்டு வருகின்றது. இதனைத் தொடர்ந்து நேற்று மழைநீரில் நாய் செத்து மிதந்த நிலையில் தற்பொழுது மழை நீரை முழுமையாக அகற்றிவிட்டு தொற்று நோய் பரவாமல் இருக்க கிருமி நாசினி பவுடர் தெளிக்கப்பட்டுள்ளது. மாவட்ட நிர்வாகத்திற்கு பொதுமக்கள் மனு அளிக்க வரும் நிலையில் மழை நீரை உடனே அகற்ற நடவடிக்கை எடுத்த மாவட்ட நிர்வாகத்திற்கு பொதுமக்கள் நன்றி தெரிவித்துக் கொண்டனர்.
வணக்கம், என்னுடைய பேர் சுபப்பிரியா. நான் தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கடந்த ஏழு வருடமாக மாற்றுத்திறனாளிகளுக்கான வாகனம் ஓட்டும் பணியை செய்து வருகிறேன். போன வருடம் வந்த மழையினால நிறைய மக்கள் வீட்டுக்குள்ள எல்லாமே நிறைய வீடு எல்லாமே சேதமடைஞ்சு நிறைய பாதிக்கப்பட்டிருந்தாங்க. இந்த வருடம் அந்த மழையினால அந்த அளவுக்கு ரொம்ப அளவுக்கு பாதிப்பு இல்லாம தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் அவர்களும் மற்றும் Kanimozhi madam, Geetha Jeevan madam, Anitha Radhakrishnan, mayor sir, அதுக்கப்புறம் மாநகராட்சி ஆணையர் இவங்க எல்லாரும் விரைந்து நடவடிக்கை எடுத்து எந்த ஒரு பாதிப்பு இல்லாம இப்ப மக்களை வந்து சேஃபா இது பண்ணிட்டாங்க. இன்னைக்கு மண்டல் பெட்டிஷன்னால கலெக்டர் ஆபீஸ்க்கு வந்து நிறைய மக்கள் பொதுமக்கள் வருவாங்கன்னு சொல்லி கலெக்டர் ஆபீஸ்ல முட்டளவுக்கு இருந்த தேங்கியிருந்த தண்ணியை உடனே அப்புறப்படுத்தணும்னு சொல்லி மோட்டரை வச்சு தண்ணியை வெளியே எடுத்து விட்டுருக்காங்க. அது மட்டும் இல்லாம அதுல உள்ள கொசுனால எந்த தொந்தரவும் வந்துடக்கூடாதுன்னு சொல்லி மாவட்ட ஆட்சியர் அவர்கள் வந்து உடனே ப்ளீச்சிங் பவுடர் வந்து உடனே போடணும்னு சொல்லி உடனே ப்ளீச்சிங் பவுடர் போட்டு மக்களுக்கு எந்த ஒரு பாதிப்பு இல்லாம இப்ப வரைக்கும் காத்துக்கிட்டாங்க. அதுக்கு வேலை செய்த அனைவருக்கும் எங்களுடைய தூத்துக்குடி சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மக்கள் குறைந்து.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV-யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.